1917, 1918 முதல் உலகப் போர் தீவிரமாக நடந்து கொண்டிருந்த சமயம். இந்த போரில் பங்கேற்றிருந்த பிரிட்டன் இதனால் பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு ஆளானது. எனவே பிரிட்டனின் காலனி நாடுகளில் மிகப்பெரியதும் வளம் உள்ளதுமாகிய பாரதத்தின் மீது பல வரிகளை சுமத்தி பணம் பறித்தனர் ஆங்கிலேயர்கள். நிலத்தீர்வை வரி போன்ற வரிகளை எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 2 மடங்காக உயர்த்தினர். இதனை எதிர்த்து நாடு முழுவதும் பெரும் கிளர்ச்சி ஏற்பட்டது. அதிலும் குறிப்பாக மேற்கு வங்கம், பஞ்சாப், தமிழகம் போன்ற மாநிலங்களில் இந்த கிளர்ச்சி வீறு கொண்டு எழுந்தது. இந்த எழுச்சியை கண்டு நடுங்கிய ஆங்கிலேயர்கள் பாரதியர்களை அடக்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்தனர். அந்த சட்டத்தின் பெயர்தான் ரவுலட். ரவுலட் சட்டத்தின்படி பாரதியர்களின் பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டது. யாரும் கூட்டம் போடக்கூடாது. யாரையும் எந்த ஒரு முன் அறிவிப்புமின்றி கைது செய்ய முடியும். எத்தனை நாள் வேண்டுமானாலும் சிறையில் வைக்க முடியும் போன்ற கொடூரமான சட்டத்தை நிறைவேற்றியது. கொதித்தெழுந்த பாரதியர்கள் அந்த சட்டத்தை எதிர்த்து போராடினர். அதிலும் பஞ்சாபில் உள்ள அமிர்தசரஸ் நகரில் அந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13 அன்று அமிர்தசரஸ் நகரின் மையத்தில் உள்ள ஜாலியன் வாலாபாக் மைதானத்தில் அந்த கூட்டம் நடக்க இருந்தது. ஏப்ரல் 13 பஞ்சாப் மக்களின் புனித தினம் ஆகும். அன்று பைசாகி என்று அழைக்கப்படும் பஞ்சாபின் புத்தாண்டு தினமாகும். இந்த கூட்ட ஏற்பாடு பற்றி கேள்விப்பட்ட Punjab governor sir Michael O'Dwyer மிகவும் சினம் கொண்டான். இதனால் லாகூர் போலீஸ் கமிஷனர் கிச்சன் என்பவரையும் இராணுவ பிரிகேடியர் ஜெனரல் ரெஜினால்டு ஹாரி டயர் என்பவனையும் வரவழைத்தான். இயல்பிலேயே இவர்கள் இருவரும் பாரதியர்கள் மீது வெறுப்பு கொண்ட ஆங்கிலேய வெறியர்கள். ஹாரி டயர் 90 காவலர்களையும் 2 பீரங்கிகளையும் அழைத்து கொண்டு கூட்டம் நடக்கும் இடத்தை நோக்கிச் சென்றான். ஜாலியன் வாலாபாக் மைதானம் 20,000 பேர் வரை அமரும் வசதி கொண்டது. மைதானத்தை சுற்றி பெரும் சுவர்கள் உண்டு. மைதானத்திற்குள் வர ஒரே வழி மட்டுமே உண்டு. மேலும் ஒன்றிரண்டு இடங்களில் ஒருவர் மட்டுமே நுழைந்து வரும் அளவுக்கு சிறு சிறு ஓட்டைகளும் உண்டு. அன்று சீக்கியர்களின் புனித நாள் என்பதால் அமிர்தசரஸ் பொற்கோவிலை தரிசிக்க வந்த பெரும்பாலான மக்கள் கோவிலை தரிசித்துவிட்டு மைதானத்தை வந்தடைந்தனர். 20,000 பேர் வரை குழுமும் மைதானத்தில் அன்று 30,000 பேர் வரை நெருங்கி நெருங்கி அமர்ந்தனர். உள்ளூர் பேச்சாளர் ஒருவர் உணர்ச்சி பிழம்பாக பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்து சேர்ந்தான் ஹாரி டயர். வந்தவன் இருக்கும் வழியில் ஒரு பீரங்கியை நிறுத்தினான். அழைத்து வந்த காவலர்களை கூட்டத்தைச் சுற்றி நிற்கச் செய்தான். அந்த வெறி பிடித்தவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்து விழுந்தது. ஃபயர்!
அவ்வளவுதான். பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் கூட்டத்தை நோக்கி சுட ஆரம்பித்தன. இவையெல்லாம் வெறும் 30 வினாடிகளுக்குள் நடந்தேறியது. இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத பாரதிய மக்கள் நாலாபுறமும் சிதறி ஓட ஆரம்பித்தனர். கூட்டம் வேறு அதிகமாக இருந்து தப்பிக்கும் வழியும் ஆங்கிலேய வெறியனால் அடைக்கப்பட்டதால் நெரிசலில் பலர் மாண்டனர். இருக்கும் ஓட்டையில் ஒரே நேரத்தில் பலர் நுழைய முயற்சித்ததால் மாட்டிக்கொண்டு இறந்தனர். மைதானத்தின் ஓரத்தில் குடிநீருக்காக இருந்த கிணற்றில் பலர் குதித்ததால் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து எலும்பு முறிந்து இறந்தனர். சுட ஆரம்பித்த இரத்த வெறி பிடித்த ஆங்கிலேய ஓநாய்கள் குண்டுகள் தீர்ந்ததும் தான் சுடுவதை நிறுத்தியது. ஜாலியன் வாலாபாக் மைதானம் முழுவதும் ஒரே மரண ஓலம். ஆயிரக்கணக்கில் பிணங்கள் குவிந்து கிடந்தன. இரத்தத்தால் மைதானம் முழுவதும் சிவப்பாறு ஓடிக்கொண்டிருந்தது. கிணற்றில் மட்டும் 150 பேர் வரை பிணமாக கிடந்தனர். வெறி சிரிப்போடு அங்கிருந்து நகர்ந்தான் ஹாரி டயர்.